பொன்முடி பதவிக்கு சிக்கல் மொத்தமாக அமைச்சரவை மாற்ற முடிவெடுக்கும் ஸ்டாலின் திமுக கோட்டையில் ஏற்பட்ட மிகவும் பரபரப்பான முடிவு சீனியர் அமைச்சர்களின் பதவிகளை பறிக்கப்பட்டு அவர்களை கட்சி வேலைக்கு அனுப்பப்படலாம் அதற்கான யோசனைகளில் முதல்வர் ஸ்டாலின் இருக்கிறார் என கோட்டை வட்டார தகவல் வருகின்றனர் வரிசையாக மூத்த அமைச்சர்கள் வழக்குகளை சிக்கி வரும் நிலையில் முதல்வர் ஸ்டாலின் இந்த திட்டத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கில் அமைச்சர் பொன்முடி அவரது மனைவி விசால ஆகியோரை விடுதலை செய்து சிறப்பு நீதிமன்றம் அளித்த தீர்ப்பை சென்னை உயர்நீதிமன்றம் ரத்து செய்தது ஆண்டு திமுக ஆட்சியில் உயர் கல்வித்துறை அமைச்சராகவும் களிம வளத்துறை அமைச்சராகவும் பதிவு வைத்த அமைச்சர் வருமானத்திற்கு அதிகமாக ஒரு கோடியே எழுபத்தி லட்சம் ரூபாய் அளவிற்கு சொத்து சேர்த்துள்ளதாக வழக்கு பதிவு செய்யப்பட்டது இந்த வழக்கை விசாரித்த விழுப்புரம் மாவட்ட சிறப்பு நீதிமன்றம் வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட பொன்முடி மற்றும் அவரது மனைவி விசாலாட்சி மீதான குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்படவில்லை என கூறி இருவரையும் விடுதலை செய்து இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் தீர்ப்பளித்தது இந்த தீர்ப்பை எடுத்து லஞ்ச ஒழிப்புத்துறை தரப்பில் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு சென்னை உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு மனு தாக்கல் செய்யப்பட்டது இந்த வழக்கை நீதிபதி ஜி ஜெயச்சந்திரன் விசாரித்தார் இதில் தான் அமைச்சர் மனைவி ஆகியவை விடுதலை செய்தது சிறப்பு நீதிமன்றம் அளித்த தீர்ப்பை சென்னை உயர்நீதிமன்றம் ரத்து செய்தது பொன்முடி குற்றம் செய்ததை உறுதி செய்த ஹைகோர்ட் தண்டனை விவரங்களை அறிவிப்பதற்காக வழக்கின் விசாரணை வரும் இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு தள்ளி வைத்து நீதிபதி அன்றைய தினம் அமைச்சர் பொன்முடி அவரது மனை விசாலி ஆகியவை நேரிலோ அல்லது காணொலி மூலமாக ஆஜராக வேண்டும் என்று உத்தரவிட்டார் ஏற்கனவே அமைச்சர் செந்தில் பாலாஜி சிறையில் இருக்கிறார் ஏவா வேலு உள்ளிட்ட அமைச்சர்கள் அமலாக்கத்துறை அதனைத் தொடர்ந்து வருமான விசாரணை நிலையத்தில் உள்ளனர் இந்த நிலையில் அமைச்சரவை தொடர்பாக மூத்த பத்திரிகையாளர்கள் இந்தியா யூடியூப் சேனல் பேட்டியளித்தார் அவர் அளித்த பேட்டியில் சீனியர்களாக இருக்கும் பத்து அமைச்சர்கள் தான் டெல்லி டார்கெட் செய்கிறது அப்படித்தான் செந்தில் பாலாஜியை டார்கெட் செய்தது தற்போது ஏவா டார்கெட் செய்கின்றனர் இடையில் பொன்முடி டார்கெட் செய்தார் இப்படி சீனியர்களை இருக்கும் பத்து பேரை தான் வருகிறார்கள் சீனியர்களாக இருக்கும் நபர்கள் தான் டெல்லியின் பொறியியல் சிக்கியுள்ளனர் செய்த வாய்ப்புகம் உள்ளது செய்ய மொத்தமாக கட்சியை திட்டங்களில் இவர்கள் ஈடுபடலாம் வரும் தேர்தல் நேரத்தில் பாஜக நினைக்கலாம் இப்படி செய்து ஆட்சிக்கு ஏற்படுத்தும் நினைக்கலாம் அதற்கு பதிலடி தரும் விதமாக ஸ்டாலின் மனதில் இன்னொரு திட்டம் உள்ளது ஸ்டாலின் பெரிய திட்டம் ஒன்று இருக்கிறது சமீபத்தில் ஏபா வேலூர் ரயில் நடந்ததுதான் மூத்த அமைச்சர்கள் வீடுகளில் நடக்கலாம் என்று எதிர்பார்க்கப்பட்டது அவர்கள் கண்டிப்பாக இந்த ரயில்வே தொடர்வார்கள் அதாவது இந்த ரைடு பார்த்தீங்கன்னா கண்டினியூஸ் நடந்து கொண்டு தான் இருக்கும் இவர்கள் எல்லாம் திமுகவின் பண வங்கி அவர்கள் திமுகவிற்கு பேங்க் போலர் செயல்பட்டு நபர்கள் அதனால் தான் இங்கே ரைடு நடத்துகிறார்கள் பாஜகவின் குறிகள் இவர்கள் தான் இவர்களின் எக்கட்டமாவது பணம் சம்பாதித்துள்ளார்கள் என்பதை மக்களிடம் கொண்டு செல்ல வேண்டும் அது மட்டும் மற்றபடி ரயில் மூலம் எதுவுமே நடக்காது அதனைத் தொடர்ந்து திமுகவிற்கு பணம் செல்லக்கூடிய என்பதை மனதில் வைத்து பாஜக இந்த ரயிலை ஏவி விட்டுள்ளது இதற்கென பதிலடி கொடுக்கும் ஸ்டாலின் திட்டத்தில் ஸ்டாலின் திட்டத்தின்படி முதலில் இருக்கும் பத்து சீனியர்களை பார்ட்டி வேலைக்கு இறக்க உள்ளார் தேர்தல் பணிகளை கொடுக்கலாம் மந்திரி பதவிகளை பறிக்கலாம் அவர்களை கட்சிக்கு முன் முன்னே கொண்டு வரலாம் இளம் நபர்களை அமைச்சராக ஆக்கலாம் சீனியர்களுக்கு கட்சியில் முன்னுரிமை அளிக்கலாம் அது இல்லாமல் இளம் எம்எல்ஏக்கு அமைச்சர்கள் பதவிகளும் இளைஞர்களுக்கு அமைச்சர்கள் பதவிக்கு கொண்டு வந்து மாற்றம் என கணக்கு வந்துள்ளது பாஜகவிற்கு பதிலை கொடுக்க ஸ்டாலின் இந்த திட்டத்தில் இருப்பதாக மூத்த பத்திரிகையாளர்கள் தெரிவிக்கின்றனர் இதே மாதிரி அரசியலுக்குரிய உண்மையான தகவலை மட்டும் கொள்ள எப்போதுமே நம்ம இணைந்திருங்கள் அனைவருக்கும் நன்றி வணக்கம்